தலைவாசல்ல இந்த ஐந்து பொருட்கள் இருந்தால் குலதெய்வம் வசியமாகி உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். அது என்ன பொருட்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய ஒவ்வொருவருடைய குலத்தை காத்து நிற்கக்கூடியது இந்த குலதெய்வம். இந்த குலதெய்வத்தோட அருள் இருந்தாதான் நம்ம நிம்மதியாக வாழ முடியும். அதே போல் வீட்டில் வந்து இந்த நிலைவாசல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்முடைய வீட்டுக்கு வரக்கூடிய நல்லதும் கெட்டதும் எல்லாத்தையும் முதல்ல பார்க்கக்கூடியது இந்த நிலைவாசல் தான். வீட்டில் என்ன நடக்கக்கூடாது, என்ன நடக்க வேண்டும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதும் இந்த நிலைவாசல் தான்பாங்க. நிலவாசப்படி ஆட்டம் கண்டுட்டாவே நம்முடைய குடும்பம் மொத்தமும் ஆட்டம் கண்டுடும் அப்படிம்பாங்க. ஒரு வீட்டோட நிலவாசப்படிக்கு நம்ம அந்த அளவு கவனம் கொடுக்கணும், அதை நல்லா பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு நம்ம அந்த நிலைவாசல் படியை நம்ம பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு வீட்டோட கௌரவம் வந்து தலை நிமிர்ந்து நிற்கும். ஒவ்வொரு வீட்லையும் நெகட்டிவ் எனர்ஜி வந்து உள்ள நுழையாமல் இருக்கணும்னா நிலவாசல்ல வைக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நிலவாசல்ல என்ன வைக்கலாம், என்ன வைக்கக்கூடாது அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியல. நிலவாசல் அப்படிங்கிறது வீட்டோட தலைவாசல். அந்த தலைவாசல்ல நம்மளுடைய குலதெய்வம் குடிகொண்டு இருக்கும். அதே போல அஷ்டலட்சுமியும் மகாலட்சுமியும் அந்த நிலவாசல்ல தான் குடியிருப்பா. அதனால நிலவாசல் படியில நம்ம இந்த பொருட்களை வைக்கும்போது குலதெய்வத்தோட அருளும் மகாலட்சுமியோட அருளும் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொருத்தருக்கும் குலதெய்வம் வந்து மாறும். ஆனால் அந்த குலதெய்வத்தோட சக்தி வந்து எந்த குலதெய்வமாக இருந்தாலும் ஒன்றாதான் இருக்கும். ஒரு சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா வறுமை, கடன், சண்டை, நோய் அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் வந்து ஒன்று பின்னாடி ஒன்று வரும். அப்படி இருக்குது அப்படின்னா குலதெய்வத்தோட அருள் இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்படி இருந்தது அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வத்தை வீட்டுக்குள்ளே அழைத்து வரணும் அப்படின்னா இந்த பொருட்களை வந்து நீங்கள் நிலவாசல்ல வைக்கணும். வருட வருடம் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வருட வருடம் போக முடியல அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மூணு முறையாவது போயிட்டு வாங்க. அதே போல் அம்மா வீட்டு குலதெய்வத்துக்கும் போயிட்டு வரணும். பெண்களாக இருந்தால் கணவன் வீட்டு குலதெய்வத்துக்கும் நம்ம போயிட்டு வரணும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அண்ணன் தம்பி எல்லாருமே ஒன்று ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபம் இருந்தது அப்படின்னாலும் அந்த மனவேதனையெல்லாம் விட்டு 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 கொடுத்து ஒரு குடும்பமாக போய் அப்படி கும்பிட்டோம் அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒன்று சேர்ந்து போய் கும்பிட்டீங்க அப்படின்னா குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இந்த பொருட்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நிலவாசப்படியில் எப்பவுமே மாவிளையோ இல்லை வேப்ப இலையோ இல்லை அதுவும் கிடைக்கலன்னா அரச இலை, அருகம்புல், இது ஏதாவது ஒரு இலையை வந்து நிலவாசல்ல கொஞ்சம் சொருகி வைங்க. அந்த இலை காஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு வாரம் கழித்து மாற்றுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க டெய்லியுமே அந்த இலையெல்லாம் காஞ்சிருந்ததுன்னா எடுத்துட்டு நீங்கள் வேற வைங்க. இது மாதிரி இலையை சொருவி வச்சுருந்தோம் அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜியை வீட்டுக்குள்ளே அனுமதிக்காது. அடுத்தபடியாக நிலவாசல் கதவு திறந்த உடனே அங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸ் கண்ணாடி நம்ம அடுத்தவங்க பார்க்குற மாதிரி வந்து வைக்கணும். இது நிறைய பேர் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க, வாஸ்து கண்ணாடின்னு சொல்லுவோம்ல அது.
மற்றவர்கள் வரும்போது அவர்களுடைய பார்வையில் படுற மாதிரி இருக்கணும். ஆனால் நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, முகம் பார்க்கறது, தலை சீவுறது, பொட்டிட்டு கொள்ளுவது, அழகு பார்க்கறது, இதெல்லாம் இந்த கண்ணாடியில் கூடாது. வீட்டுக்குள்ளே வரும் எனர்ஜியை, நெகட்டிவ் எனர்ஜியை திரும்பவும் அப்படியே வெளியில் இழுத்து அனுப்பக்கூடிய சக்தி இந்த கண்ணாடிக்கு உண்டு. அதனால் நல்ல நிலவாசலை திறந்தவுடன் வீட்டுக்கு உள்ள எதிரே இருக்க சுவரில் நல்ல பெரிய கண்ணாடியாக மாட்டணும். சரி, அடுத்தது நம்ம குலதெய்வத்தை வசியம் பண்ணி கொண்டு வரக்கூடிய ஐந்து பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். தலைவாசலில் வைக்க வேண்டிய பொருட்கள்: சாம்பிராணி, கட்டி சாம்பிராணியாக இருந்தாலும் சரி, பவுடர் சாம்பிராணியாக இருந்தாலும் சரி, அதை எடுத்துக்குங்க. கறி துண்டு ஒரு துண்டு, சந்தனம், குங்குமம், திருநீர், விரலி மஞ்சள், இதை வந்து ஒரு சிகப்பு துணியில் கட்டிக்குங்க. ஒரு நூல் போட்டு நல்லா கட்டி ஒரு மூட்டையாக வச்சுக்குங்க. இதை வந்து தலைவாசல்ல வெளியில் கட்டி விடுங்க. இந்த மூட்டையை வந்து வெள்ளிக்கிழமையில கட்டுங்க. உங்களுடைய குலதெய்வம் மேக்சிமம் எல்லா குலதெய்வ கோயிலும் வெள்ளிக்கிழமை திறந்திருக்கும். ஒரு சிலர் கோவில்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளி திங்கள் மட்டும்தான் திறந்திருக்கும். அதனால தான் வெள்ளிக்கிழமை சொல்கிறேன். வெள்ளிக்கிழமை பண்ணுனீங்கன்னா ரொம்ப விசேஷம். பௌர்ணமி திதியில் நீங்கள் பண்ணலாம். அந்த நாளும் இந்த மூட்டையை வந்து நீங்கள் கட்டி வைக்கலாம். இதை அடிக்கடி மாற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அடிக்கடி மாற்றணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அந்த துணி வந்து கிழிஞ்சி நஞ்சி போச்சு அப்படின்னா, பல வருடம் ஆயிடுச்சு அப்படின்னா மாற்றுங்க. மறுபடியும் அந்த சிகப்பு துணியில் சாம்பிராணி, கறித்துண்டு, சந்தனம் இதெல்லாம் வச்சு விரலி மஞ்சள் வச்சு அதை கட்டி வைங்க. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க இதை கட்டி கொஞ்ச நாள்லேயே மாறி போகிறோம் அப்படின்னா எடுத்துகிட்டு போகலாமான்னா தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். அதனால் தவறு இல்லை. தலைவாசலில் இதை வச்சோம் அப்படின்னா உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு ஓடோடி வரும். இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நீங்கள் உணர்வீங்க. நீங்களே வந்து இதை கட்டிய கொஞ்ச நாட்கள்லேயே உங்களுக்கு மாற்றம் தெரியும். அதுக்கு வந்து சாம்பிராணி காட்டி சூடம் காட்டணும் ஒவ்வொரு வெள்ளி செவ்வாலையும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.